சமீபத்தில் ஜியோ உள்ளிட்ட தொலைபேசி நிறுவனங்கள் கட்டணத்தை இருபத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்த்தியதை தொடர்ந்து பலரும் தங்களது தொலைபேசி எண்ணை வேறு நெட்வொர்க்கிற்கு போர்ட் செய்து வருகின்றனர் அவர் ஜியோ வாடிக்கையாளர் ஒருவர் தனது தொலைபேசி எண்ணை வேறு நெட்வொர்க்கிற்கு போர்ட் செய்ய ரிக்வெஸ்ட் கொடுத்துள்ளார் இதை தொடர்ந்து ஜியோவில் இருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வருகின்றது நீங்க ஏன் ஜியோ நம்பரை வேறு நெட்வொர்க்கிற்கு போர்ட் பண்றீங்க என தெரிஞ்சுக்கலாமா உங்களுக்கு ஜியோவில் என்ன பிரச்சனை சார் என அவர் அதில் கேட்கின்றார் அதற்கு பிறகு நடந்த உரையாடல் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது வாடிக்கையாளர் கேட்கும் எந்த கேள்விக்கும் அவரால் பதில் சொல்ல முடியாத நிலையை ஆடியோவில் காண முடிகின்றது இல்ல சார் நம்பர் ஒன் இடத்துல நீங்க தானே இருக்கீங்க உங்களுக்கு வருமானம் பத்தலையா அம்பானி சார் வந்து அங்க உக்காந்து மும்பையில ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாவணுமா அவ்வளவு அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடிக்கு போற முடியும் அம்பானிக்கே வருமானம் வரும் இல்லைன்னா வருமா சொல்லுங்க புரியுது

கேக்குறதுக்கு யாருமே இல்லையா இல்ல உங்களாம் கேக்குறதுக்கு ஜியோ கம்பெனி கேக்குறதுக்கு எவனமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா எப்படி நீங்க ஒரு ஒரு ஒண்ணுதான் நெட்வொர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒலிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு ஜியோக்காரன் வந்து நாட்டையே அந்த அந்த சம் நெட்வொர்க்கே ஒழிச்சுட்டாங்க எல்லாமே எல்லாத்துலயும் நீங்க உள்ள வர்றீங்க எல்லாம் நீங்க பிக்ஸ் பண்றதுதான் ரேட்டு நீங்க ரேட்டை தான் நாங்க யூஸ் பண்ணனும் ஜனங்க பைவ் ஜி ஒழுங்க உங்களால எல்லா நெட்ஒர்க் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அத சரி பண்ண உங்களால முடியல இதுல விலை ஏத்தி என்ன பண்ண போறீங்க உங்க பாருங்க நீ கூடி சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போறீங்க நம்பர் ஒனுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போது ஜியோவ அட்ரஸ் இல்லாம போக போகுது கூடி சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா விலையே ஒழுங்கா குறைக்கலன்னா பிஎஸ்என்எல்லோட கம்மியா குடுக்கலாம்ல நீங்க எல்லாம் நம்பர் ஒன் இடத்துல நீங்க தானே இருக்கீங்க பண்றது இல்ல சார் நம்பர் ஒன் இடத்துல நீங்க தானே இருக்கீங்க உங்களுக்கு வருமானம் பத்தலையா அம்பானி சார் வந்து அங்க உக்காந்து மும்பையில ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாவணுமா அவ்வளவு அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கொடி வாங்க முடியும் அம்பானிக்கு வருமானம் வரும் இல்லைன்னா வருமா சொல்லுங்க புரியுது புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க பண்ணிக்கோங்க இல்லைன்னு சொல்ல எங்களுக்கு வேலை தான் நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா எவன் காசு சொல்லுங்க யாரும் கேட்கறதுக்கே நாதி இல்ல அப்படின்னு தான் இருக்கீங்க ஜியோ கம்பெனி பாத்துக்கோங்க கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து திவால் ஆக போகுது இது என்னோட சாபமாவே விடுறேன் பாத்துக்கோங்க கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனிக்கு நெட்ஒர்க் எல்லாமே மாற போகிறாங்க சார் சத்தியமாவே இந்தியாவில் போற மாதிரி நெட்ஒர்க் ஜியோல இருந்து எல்லாமே மாறணும் நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாருமே ஜியோல இருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் படுத்தோம் எங்களுக்கு பி கம்பெனி வந்து கவர் ஒழுங்கா கொடுக்கலனா கூட பரவாயில்ல நாங்க அதை தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல்